பரண்மேல் ஆடு வளர்த்து பயனடைந்த விருதுநகர் மாவட்டம் கோபாலபுரம் கிராம வேளாண்மையாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தரும் யோசனைகள்.
ஆடு 30 வருஷமாக, கடந்த 30 வருஷமாக ஆடு வளர்த்துட்டு வளர்க்குறோம் சார். அது வந்து காலையில் எழுந்துச்சி ஆட்டுக்கு பசும்புல் தீவனம் எல்லாம் போடுவோம் சார். கோபோரக்ஸு, வேலி மசாலு, அகத்தி, சவுண்டல், இது இந்த நாச்சோளம் எல்லாம் போடுவோம் சார். அதுக்கு பிறகு களத்தீவனம் போடுவோம் சார். காலைல 6 மணிக்கு போடுவோம் சார். களத்தீவனம் ஒரு 8, 8:30க்கு போடுவோம் சார். களத்தீவனம் எல்லா தீவனம் சேர்ந்து அரை தீவனம். பிறகு மத்தியானம் தண்ணிக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விடுவோம் சார். அது பிறகு அகத்தி குழாய் போடுவோம் சார். மறுபடியும் இந்த மாதிரி ரெண்டு அகத்தி சவுண்டல் அகத்தி குளம் நிறந்து போடுவோம் சார். பழைய புல் போடுவோம். பிறகு நைட்டுக்கு ஒரு தடவை இந்த நாற்று, இந்த வேப்பங்குலை எல்லா தலை குழம்பும் போடுவோம் சார். அடுத்து எங்கள் ஏரியா வந்து கன்னி ஆடு தான் ஃபேமஸ்ஸு. மீதி எல்லா ஆடு வகை இருக்குது. தலைச்சேரி இருக்குது, ஜமுனாப்பாரி இருக்குது, போயர் இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு வந்து சூட்டுப்புழு கொடி ஆடும் கன்னி ஆடும் ஃபேமஸ்ஸு. அதான் சூட்டுப்புழு தரைக்கு இந்த தரைக்கு வருது. அதுவாக நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். அதிலே ஒன்று எங்களுக்கு கிடாய் குட்டி தான் வச்சுருக்கோம். கிடாய் குட்டி வச்சுக்கிறதுன்னா நாங்கள் வந்து பிஸ்னஸ் தொழில் ரீதியாக பண்ணுறவாங்க ஒரு 7 ரூபா குட்டி, ஒரு 7 ரூபா ஜோடி 4 ரூபா வாங்கி அது 3 மாதம் வளர்த்தோம்னா எடை ஒரு 20 கிலோ எடை வரும்போது, ஒரு மாதிரி ஒரு 25 கிலோ வரும்போது எடை கூடும்போது எங்களுக்கு லாபம் வணிக ரீதியில். அதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம் கிடா குட்டி. மீதி ஆடுகள் இந்த மாதிரி வளர்க்க முடியாது. இந்த ஆடு குட்டி வளர்த்தா அதில் மிச்சம் மிச்சம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். மேலும் இந்த மாதிரி ரெண்டு சைடு உபதிலாம் பார்த்துக்குறோம். மாடு, ரெண்டு ஆடு, ரெண்டு கோழி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கோம் சார். விவசாயம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு லாபகரமாக இருக்குது சார். பரமேலே போட்டது வேலை ஆட்களுக்கு தான் இதுக்காக வேண்டி நாங்கள் போட்டுருக்கோம் சார். அதுக்கு மேலே இந்த கீழே இருக்க வந்து நோய் நொடி வராமல் இருக்கிறதுக்கு பரமேலே லாய்க்கு இது இருக்குது. காலைல மாதம் டெய்லி கூட்ட வேண்டியிருக்கு, செஞ்சுருக்கு. ஆள் பற்றாக்குறையால் மேலே வச்சுருக்கோம். நோய் நொடி வராது பரனில் இருந்தால். ஃபஸ்ட்டு பிராண்டு வாரத்துக்கு ஒரு தடவை புளிச்சிங் போட்டு போட்டுருவோம். புளிச்சிங் போட்டு போட்டு க்ளீன் பண்ணி பூச்சி முந்து எல்லாமே அது கொடுத்தா தான் லாபகரமாக எடுக்க முடியும் சார். விற்கிறது நல்லா இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஜோடி 7 ரூபா வாங்கணும்னா ஒரு 3 மாதம்தான் ஒரு ஜோடி இப்போ 25 ரூபாய்க்கு வாங்க விற்கலாம். இப்போ டபுளு விற்கலாம். 3 மாதத்தில் எடை கூடும். பூச்சி மருந்து டிவாமூன்னு பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதான் முக்கியம். தாதுப்பு கலப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். எந்த மாட்டுக்கும் ஆடுக்கும் தாதுப்பு கலப்பு கண்டிப்பாக வேணும். அதான் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது தீவனம் வந்து காலையில் அகத்து கொலை காலைல போட்டுருவோம். 8 மணிக்கு போட்டுருவோம். அருகு எல்லாமே போடுவோம். சவுண்டில் போடுவோம், வேலி மசாலா போடுவோம், குதிரை மசாலு எல்லாம் போடுவோம். எங்களுக்கு வந்து இது போட்டு அடை தீவனம் வந்து எல்லா தீவனமும் சேர்ந்து கோதுமை தவிடு, புண்ணாக்கு, மக்காச்சோளம், கம்பு எல்லாமே கலந்து எதுக்கு சீப்பாக கிடைக்கோ அதை போட்டுருவோம். நாளைக்கு இந்த மாதிரி தான் கலந்து போட்டுருது. எல்லா வரையும் பிள்ளைகளை விட அதை தான் நல்லா கவனிக்கிறோம். மாட்டுக்கும் ஆடுக்கும் அதான் வருமானம் இருக்கும். கவனிச்சா தான் வருமானம் வரும், கவனிக்காத வராது. ஒரு நாளைக்கு பிள்ளைய பார்த்த மாதிரி அதை பார்த்தா தான் முடியும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களை 08807118352 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.